குன்னூர் வெலிங்டன் அருகே ராணுவ பகுதி மலை உச்சியில் 108 அடி உயரம் கொண்ட தேசிய கொடி திறப்பு விழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் அருகே ராணுவ பயிற்சி மையம் உள்ளது. இங்கு அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் MRC ஹவாயில் எனப்படும் மலை உச்சியில் உள்ள ராணுவ வளாகத்தில் 108 அடி உயரமுள்ள தேசிய கொடி இன்று ஏற்றப்பட்டது. வெலிங்டன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டர் சார்பில் இந்தியாவின் கொடி அறக்கட்டளையின் உதவியுடன் நடந்த இந்த விழாவில் ராணுவ பயிற்சி கல்லூரி commandant lieutenant general Virendra Vats கொடியேற்றி வைத்து உரையாற்றினார். விழாவில் வெலிங்டன் ராணுவ பயிற்சி மைய கமாண்டன்ட் சுனில்குமார் யாதவ், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா, நீலகிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேலு மற்றும் முன்னாள் கமாண்டன்ட் ராணுவ உயரதிகாரிகள், ராணுவ வீரர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் அதிகாரிகள் உரையாற்றுகையில் மெட்ராஸ் ரெஜிமெண்டின் பாரம்பரியம் மற்றும் ஒழுக்கத்தின் கோட்டையாக இந்த பகுதி விளங்கி வருகிறது. இதில் அக்னி வீரர்களுக்கு முக்கிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. வெலிங்டன், அருவங்காடு மற்றும் குன்னூர் பள்ளத்தாக்கு முழுவதையும் கண்டுகளிக்கும் வகையில் மலை உச்சியில் இந்த கொடி உயரமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நமது தேசிய அடையாளத்தையும் மற்றும் தேசிய உணர்வையும் நினைவூட்டுகிறது.
First of all, I would like to thank the Commandant MRC for having thought of this endeavor to install a tall national flag at this location. And I'd also like to thank General Kohli and through him the Flag Foundation of India to have partnered in this noble endeavor. This audience doesn't need to be educated about the importance or significance or the value of the national flag.